நண்பர்களுக்கு வணக்கம். எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு ஆன்மீக பயணத்தில் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நம்ம இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நானும் சேரண விஜய் மூணு பேர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அண்ணாமலையார் தரிசிக்கலாங்க. வாங்க பயணத்துக்குள்ளே போகலாம் போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிழக்கு கோபுரம் நோக்கி போயிட்டு இருக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் கிழக்கு, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு நான்கு திசைக்கு நாலு கோபுரம் இருக்குங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயில் அமைஞ்சிருக்கும். கிழக்கு கோபுரத்து வழியாக தான் உள்ளே நுழைஞ்சு போய் நம்ம அண்ணாமலையாரை தரிசிக்கிறதுக்கு போகணும். இந்த கிழக்கு கோபுரம் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம்னு அழைக்கப்படுதுங்க. இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலையார் தரிசிச்சுட்டு கிரிவல பாதையில் சுற்றி வர போகிறோம். கிரிவல பாதையில் மொத்தம் எத்தனை கோவில்கள் இருக்குது, எந்தெந்த கோவிலெல்லாம் கிரிவலம் வந்தால் போய் சாமி கும்பிட்டு வரணும்னு டீட்டெயிலாக எல்லா இதை பற்றியும் சொல்ல போகிறோம். வீடியோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்றுட்டுருக்கோம். சும்மா பேர் வைக்கலைங்களே, உண்மையாலுமே ராஜகோபுரம் தான். அந்த சிற்பக்கலைகளெல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ராஜகோபுரத்துக்கு முன்னாடி சாமியை கும்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள அண்ணாமலையாரை வழிபடுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். நுழைவாயிலில் உள்ள நுழைஞ்சோனையும் பார்த்தீங்கன்னா முதற்கண் கடவுள் விநாயகர் இருந்தார். செல்வ கணபதியை வழிபட்டு உள்ளுக்குள்ளே போகிறோம். உள்ளே நுழைஞ்சு கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்தீங்கன்னா விநாயகர் ஆலயத்தை தொடர்ந்து முருகருக்கு ஒரு சன்னதி இருந்துச்சு. முருகரை வழிபட்டு அப்படியே வெளியே வந்தோம்னா இரண்டு பாதைகள் இருக்குங்க. ஒன்று வந்து இலவச தரிசனம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிறப்பு வழி. சிறப்பு வழிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம இலவச தரிசனத்திலேயே போய் வழிபடலாம் அப்படின்ட்டு அதில் போக போகிறோம்.
லாக் கம்ப்ளீட் பண்ணணும். நான் நடந்து வந்தப்போ ஏழு மணி வரைக்கும் அங்கே வந்துருக்கேன். காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை.
முருகன் கோவிலுக்கு தெற்கு புறமாக பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் ஒன்று இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் இறங்குவதற்கெல்லாம் தடைன்னு போட்டுருந்துச்சுங்க. அதோட அந்த தூணெல்லாம் வச்சு கட்டிக்கிறாங்க. அதோட நிழல் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் விழுகிறது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு தெப்பக்குளம் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம நடந்து வர பள்ளியில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோவிலோட அழகாக பார்த்துட்ருக்கோம். அந்த கோபுரங்கள்லாம் அங்கங்கே இருக்கிறது பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. திருவண்ணாமலை வந்தோம்னாலே எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த கோயிலோட சிற்பக்கலைகள் தாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் நுணுக்கங்களாக செஞ்சுருந்தாங்க. போகிற வழி ஒவ்வொன்றுமே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெற்கு கோபுரத்துக்கு பக்கம் வந்திருக்குங்க. நடந்து போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்லாம் மாட்டியிருந்தாங்க. ஒரு சில ஃபேன் ஓடிச்சு, ஒரு சில ஃபேன் ஓடல. ஒரு வேளை ஆட்கள் நிறையா வந்தால் ஓடுமோ என்னமோ தெரியலைங்க. போயிட்டுருக்கோம். இது வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு திரும்புகிற இடத்துல நல்லா கூட்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் நிறுத்தி போகிறாங்க. சாமிக்கு அபிஷேக பூஜை தான் நடந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட்ட நெரிசல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுற்றி வந்து மேற்கு கோபுரத்து வழியாக உள்ளுக்குள்ளே போக போகிறோங்க கோவிலுக்குள்ளே.
உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாருக்கு ஒரு சன்னதியும் உண்ணாமலை அம்மனுக்கு ஒரு சன்னதியும் ரெண்டு சன்னதி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாமி கும்பிட்டு வந்துட்டு வெளியில் இங்கே பிரசாதம் கொடுக்குற இடத்துல பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு உட்காந்துட்டுருக்காங்க. மேற்கு கோபுரத்துக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த பிரசாத கடைகளாக இருக்கும். இப்போ நம்ம அண்ணாமலையார் இருக்கிற அந்த கோயிலோட கோபுரத்தை சுற்றி நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் எழுத்துக்களால் கல்வெட்டுகளெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்குங்க. ஒரு சிலனா படிக்கக்கூடியதாக இருக்குது, ஒரு சிலனா படித்து புரிஞ்சிக்க முடியாத மாதிரி இருக்குது. இங்கே உள்ளே போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா தெற்கு சைடில் ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இருந்துச்சுங்க, நிறைய தூண்களாக வச்சு. ஆனால் அங்கேயெல்லாம் எங்கேயுமே நம்ம நாங்கள் ஏதாவது பக்தர்கள் உள்ளே போய் பார்க்குற மாதிரி அலோவ் பண்ணல. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மண்டபங்க. பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த பழங்காலத்து தூண்களில் செஞ்சுருக்காங்க. ஃபுல்லாக ஓப்பனாக இருந்திருக்கும் போல். அதுக்கப்புறம் கட்டிடம் வச்சு கட்டி அந்த ஜன்னலெல்லாம் வச்சுருப்பாங்க போல். அந்த தூண் மட்டும் தனியாக தெரியும், அந்த கல்லால் செய்யப்பட்டது. அந்த செவுரு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த வெறும் தூண் மட்டும் இருக்கும்போது பார்க்கும்போது இன்னும் அழகாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு முன்னாடி வந்தாச்சு. அண்ணாமலையார் கோவிலுக்கு உள்ளே நுழைய போகிறோங்க.
చెప్పా ఉండమని మొయ్యలేక.
பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அண்ணாமலையார் இருக்கிற அந்த கருவறைக்கு பக்கத்தில் தான் இருக்கிறோம். ஆக்சுவலாக இங்கே கேமரா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எழுதி போட்டுருந்துச்சு, நான் நான் கவனிக்கல. பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு இப்போ வெளியே வந்திருக்கிறோம். அண்ணாமலையார் கோவிலை சுற்றி நடந்து போயிட்டு இருக்கிற வழியில் பார்த்தீங்கன்னா நாயன்மார்களுக்கான சிலைகள் வைக்கப்பட்டுருந்துச்சுங்க. இது மட்டும் இல்லாமல் பல கடவுளுக்கான சிலைகளும் உள்ளே இருந்துச்சு. உள்ளேயே பார்த்தீங்கன்னா உண்ணாமலை அம்மனுக்கும் தனியாக ஒரு சன்னதி இருந்துச்சு. உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அன்னதான கூடத்துக்கு வந்துக்கிறோங்க. அன்னதான கூடம் பார்த்தீங்கன்னா காலைல ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் என்னமோ செயல்படுதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வெரைட்டி ரைஸ் எல்லாம் இல்லாமல் ஃபுல் மீல்ஸ் சாப்பாடே போடுறாங்க. என்ன ஒன்று, கேட்குறவங்களுக்கு கேட்குற மாதிரி போட மாட்றாங்க. கொஞ்சம் கேட்டாலும் அள்ளி வச்சிட்றாங்க.
ரசம் சௌரியத்துக்கெல்லாம் ஊற்றி விட்டுறாங்க. அதுதான் கொஞ்சம் சங்கடமாக போச்சு.
இதெல்லாம் ஆகாது வேலைங்கிறது. ஆ இங்கே என்ன ஆடுதுன்னு நினைய எடுத்துட்டு ஏன் சார்ண்ணா
வணக்கம் மேடம். ஜருகண்டி ஜருகண்டி கிரிவலம் சுத்தண்டி அட்டை மதியம் கிரிவலம் சுத்துற முதல் நாள் நாலு நாள்.
ஆந்திரா பஸ்ஸில் ஏற்றி விட்டுருண்டி ஐயம் போகட்டும்.
வாங்க, என்னத்தையும் எடுக்கிறீங்க?
உங்க இதெல்லாம் எடுத்து அருமை பெருமைகள்லாம் எடுத்து போடல.
வாங்க வாங்க போலாம்.
ஸ்க்ரீனே வத்த மாட்டேங்குது சார்ண்ணா. அள்ளியாவது ரெண்டு இருக்கும். மக்களை
ஒன்றும் பிரயோஜனம்.
கையிலே வாங்க மாட்டான். பத்து கிலோ கூட தெரியாது, அது வாங்கி வர்றவங்க கூட தெரியாது.
ஓ, இது ஒரு விஜய் சின்ன இது ஒரு இது ஒரு பெருசா எது இது வந்து கிழக்கு,
ஆ ஆமாங்க, மேற்கு.
அது அது வடக்கு.
ஆ
மேற்கு கோபுரம் அங்க வெளியே வருங்க அந்த பக்கம், அது மேற்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இது நேரு வந்த மாதிரி இங்க இங்க இருக்குது. நாங்க கொஞ்சம் சாப்பிட்டோம்ல, அதுதான் தெற்கு.
தெற்காத்தான் இருக்குங்க. ம்
நீர்
ஏனுங்க இதெல்லாம்
ஏதோ வடக்கு ராஜா தெரியும்னாடா.
குழந்தைராது.
பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு ஜம்முன்னு சாப்பிட்டு தெம்பாக வந்திருக்கோம். இனி பார்த்தீங்கன்னா கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கிரிவலம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாலு கிலோமீட்டருங்க. சும்மா சுற்றி மட்டும் வரது போகிற கிடையாது. போகிற வழிகளில் என்னென்ன கோவில் இருக்குது, இதில் முக்கியமான கோவில்கள் எது எதுன்னு எல்லா கோவில்லையும் போய் சாமியை வழிபட்டு சிறப்பாக கிரிவலத்தை முடிக்கலான்ட்டு இருக்கோம். கிரிவலம் ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கிற தீபத்தில் சாமியை வழிபட்டுட்டு அங்கிருந்து தான் பார்த்தீங்கன்னா கிரிவலத்தை தொடங்கணும்னு சொன்னாங்க. அதுபடி நம்ம இப்போது கிரிவலத்தை ஆரம்பிக்க போகிறோம். வாங்க கிரிவலம் ஆரம்பிக்கலாம்.
நண்பர்களே, அண்ணாமலையார் கும்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பின்னாடி நம்மளுக்கு பின்னாடி இருக்கிறதா பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம். இதுலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் நம்ம சுற்றி இப்போ கிரிவலம் போக போகிறோம். ரெண்டு பேரும் தான் நினைக்காதீங்க, சார் அண்ணன் வராரு. சார் அண்ணன் வர்றீங்களா?
போலாங்க போலாங்க போலாம் ஜி.
வரீங்களா? ஆ போகலாங்களா? போகலாங்க. பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில தான் நடந்துட்டு இருக்கிறோம். மணி சரியாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆச்சு? கரெக்டாக பதினொன்றரைங்க.
பதினொன்றரை
எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. ஒரு பதினாலு கிலோமீட்டர் சொன்னாங்க. பதினொன்றரைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம்.
பதினொன்றரைக்கு இல்லை ஸ்டார்ட் பண்ணுறோம். எத்தனை மணிக்கு போயிட்டு வரேன்னு அப்புறமா சொல்கிறேங்க.
போயிட்டு வந்தால் தான் சொல்ல முடியும். வாங்க போவோம்.
பதினாலு கிலோமீட்டருங்க.
கிரிவலை பாதையில் நம்ம பார்த்தீங்கன்னா தெற்கு புறமாக நடந்து போயிட்டு இருக்கிறோம். கிரிவல பாதையில் கண்டிப்பாக வழிபடக்கூடிய கோவில்களில் முதல் கோவில் இந்திரலிங்கம். இந்திரலிங்கம் தான் வழிபட உள்ளே போயிட்டு இருக்கிறோம். உள்ளுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா கேமரா காலோடையில் வெளியே மட்டும் நாங்கள் வீடியோ ஃபுல்லாக காட்ட போகிறோம். இந்திரலிங்கத்தை வழிபட்டுட்டு நம்ம அப்படியே மறுபடியும் தெற்கு நோக்கி போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ரைட்டு, அதாவது மேற்கு நோக்கி ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் தான் நம்ம மறுபடியும் கொஞ்சம் தூரம் பயணிக்கணும். அதில் கொஞ்சம் தூரம் போனோம்னா மறுபடி ஒரு கோவில் ஒன்று வருங்க.
கற்ப விநாயகர் கோயிலேருந்து லெஃப்ட்டு யாருங்க விஜய்?
ஆமாங்க, லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போகணும்.
அப்புறம்
அப்புறம் ஸ்ட்ரைட்டாக போனால் போலீஸ்காரரே சொல்கிறாருங்க, அதுவாக உங்களுக்கா தெரியுங்க.
ஓ ரைட்டு.
அது நமக்கா தெரியணுங்க.
நமக்கா தெரியும்னா நம்மளால நடக்க முடியாதுன்னு தெரியுங்கிறாரா?
இப்படி இல்லைங்க, நமக்கா தோணணும். நம்ம ரைட் எடுக்கணும்னு நினச்சோன்னு ரைட் எடுத்தோம்னா அது right route.
Auto drive mood ஆயிருங்கிறீங்க.
ஆமாங்க.
ஓ பாப்போம்.
இல்லாட்டி இந்த மாதிரி ஐயா கிட்ட சைக்கிளில் லிஃப்ட் கேட்கலாங்க.
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு காமாட்சி அம்மன் கோவில் ஒன்று வந்துச்சுங்க. கிரிவலம் சுற்றி வர வழியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சின்ன சின்ன கோயில்கள் எல்லாமே சேர்த்தனா ஒரு நூற்றம்பது கோவிலாவது இருக்குங்க. எல்லா கோவில்லையும் போய் சிறப்பாக சாமி கும்பிட்டு வரணும்னா ரெண்டு மூணு நாள் அது தேவைப்படும். அதனால் முக்கியமான கோயில்களில் மட்டும் உள்ளே போயிட்டு மற்ற கோயிலெல்லாம் வெளியிலேருந்தே கும்பிட்டு நம்ம கிரிவலத்துக்கு பண்ணுறோம். இங்கே வந்தோம்னா இங்கே ஒரு காமராஜர் சிலை இருக்குங்க. அங்கேருந்து மறுபடியும் மேற்கு நோக்கி போகணும்.
ஃபர்ஸ்ட் வந்து இந்தர்லிங்கம்.
அதுக்கு அடுத்தது
இந்தர்லிங்கம் முடிச்சு காமராஜர் ஸ்டாச்சுவா? நீ சொன்ன மாதிரி அண்ணா ஸ்டாச்சுன்னு.
ஆ காமராஜ் ஸ்டாச்சு. அதுக்கு அடுத்தது
காமராஜர் சிலை தாண்டி இப்போ வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் வரும்.
ஓ மொத்தம் எத்தனை லிங்கம் பாருங்க. ஈசானி லிங்கம் கும்பிடவே இல்லை பாத்தியா?
ஓ அது அதுக்கு அந்த பக்கம் தானே வருதுங்க. இந்தர்லிங்கம் தானுங்க ஸ்டார்டிங்.
ஆ ஆமாம் ஆமாம் கோயில்.
அது முடிகிற இடத்துல.
போர்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு லிங்கங்கள் இருக்குது. இந்திரலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம்னு இது மாதிரி மொத்தம் எட்டு லிங்கங்கள் இருக்குது. மற்ற கோயில்கள் நம்ம போய் வழிபடுறோமோ இல்லையோ, இந்த எட்டு லிங்கம் உள்ள கோவில்களில் போய் கண்டிப்பாக வழிபடணும் கிரிவலம் போனீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அக்னி விநாயகர் கோவில் கிட்ட வந்திருக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அக்னி விநாயகர் கோவில். இங்கே அக்னி விநாயகரை வழிபட்டு அக்னி விநாயகர் கோவிலுக்கு எதிர்ப்புறமே பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம் இருக்கும். அதாவது அக்னி தீர்த்தமெல்லாம் உள்ளே இறங்குறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை. வெளியே இருந்து மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கலாம். அங்கேருந்து அப்படியே மெயின் ரோட்லேயே நடந்து வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா வலதுபுறமாக கொஞ்சம் உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும் அக்னிலிங்கம் கோவிலுக்கு. இரண்டாவது லிங்கமான அக்னிலிங்கத்தை வழிபட போய்கிட்டு இருக்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நடந்து போகிற தூரம் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா அக்னிலிங்கம் கோவில். சாமியை கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு கிளம்ப போகிறோம்.
இது மாதிரி ஆன்லைன்ல எடுத்துட்டு போக வேண்டியது இருக்காங்க, நல்லா இருக்கும். ஏங்க பிரசாத சாப்பிட்றத எடுக்கிறீங்களா?
அப்புறம் யூடியூப்.
அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் அப்படியே கிரிவலத்தை தொடர்றோம். கிரிவலத்தோடு நடந்து போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா காளியம்மன் கோவில் ஒன்று இருந்துச்சு. அங்கேயும் சாமியை கும்பிட்டு நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். கிரிவல பாதையே பார்த்தீங்கன்னா வலதுபுறமாக தட்சிணாமூர்த்தி கோவில் ஒன்று இருந்துச்சு. அதனால அங்கேயும் போய் தட்சிணாமூர்த்தி வழிபட்டு போக போகிறோம்.
கிரிவல பாதையிலே பார்த்தீங்கன்னா அந்த சாலை ஓரமாக உள்ள சுவரில் பார்த்தீங்கன்னா அருமையாக அந்த சித்தர்கள் கடவுள்கள் உருவங்கள்லாம் யாரோ வரைஞ்சிருந்தாங்க. நல்லா அருமையாக இருந்துச்சு. இது மாதிரி வரைஞ்சி வைக்கிறதுனால வேறு யாரும் அசுத்தம் பண்ணாமல் இருப்பாங்க. அதனால் அந்த ஒரு நோக்கத்தோடு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா அருமையாக பண்ணியிருந்தாங்க. அடுத்து நம்ம போக போகிற கோயில் நிருதிலிங்கம். இன்னும் ரெண்டு கிலோமீட்டருக்குங்க. இந்த கிரிவல பாதையில் நீங்கள் நடந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா நிறையா இந்த போர்டுகள்லாம் இருக்கும். நீங்கள் அதை வச்சே போய்க்கலாம் அடுத்தடுத்து எந்த கோவில் பார்க்கணும் அப்படிங்கிறது. போகிற வழியிலே நிறையா இந்த பழங்காலத்து கோயில்கள் நிறையா இருந்துச்சுங்க. அப்புறம் ஒரு சில கோவில்களுக்கு எதிர்ப்புறமோ அருகிலோ பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்த கிணறுகள் நிறையா இருந்துச்சு. தீர்த்த கிணறுகள் மட்டும் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமையே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக மூணு கிலோமீட்டர் நடந்து வந்துருக்கிறோம். அந்த ரெட் கலர் மார்க் இருக்குது பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள இடம்னு போட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா யமலிங்கம் பக்கத்தில் தான் இருக்குது. நிருதிலிங்கம் தான் இன்னும் ரெண்டு கிலோமீட்டருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யமலிங்கம். நடந்து வந்ததில் கொஞ்சம் களைப்பாக இருக்குதுன்னு ரோட்டோரமாக கொஞ்சம் உட்காந்துட்டு கொஞ்சம் ஏதாவது நீர் ஆதாரம் எடுத்துகிட்டு போகலான்னு உட்காந்துருந்தா உங்களுக்கு மட்டும்தான் தாகம் அடிக்குமா எனக்கு அடிக்காதான்னு ஒரு குரங்கு ஒன்று வந்துச்சு. சரி அதோட தாகத்தையும் போக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி கொடுத்தாங்க.
இது நல்லா இல்லையா? இதுவும் பிடிக்கலையா?
இப்பதான் கள்ளப்படி சாப்பிட்டாச்சு, நல்லா இல்ல உங்களுக்கு?
நான் இப்போ ஒரு பாட்டில் அடிச்சேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யமலிங்கத்துக்கு பக்கம் வந்துட்டோம். யமலிங்கத்துக்கு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தே பார்த்தீங்கன்னா சுற்றியும் நிறைய சுடுகாடுகள் இருக்கும். நீங்கள் போகிற வழியில் பார்க்கலாம். இந்த யமலிங்கம் என்பதனாலா என்னன்னு தெரியல. ஆனால் நீங்கள் கிரிவலம் போகும்போது நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா யமலிங்கம் கோவிலுக்கும் ஒரு இந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர் அந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா சுடுகாடு நிறையா இருக்கும். இது மாதிரி சித்தர்கள் சமாதி, உள்ளூர் மக்கள் சமாதின்னு நிறையா அப்படியே கலந்து இருக்கும். மூன்றாவது லிங்கமான யமலிங்கத்தை வழிபட்டுட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளேயே சிறிது நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு போகலான்னு அமர்ந்திருக்கிறோம். கிரிவல பாதையில் நம்ம நடந்து போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி ஆரோ வாட்டர் வச்சுருப்பாங்க. தண்ணியெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் கொண்டு தான் இருந்துச்சு. ஒன்று ரெண்டு ஒர்க் ஆகாமையே இருந்துச்சு. தேவைப்பட்டால் வாட்டர் பாட்டில் கொண்டு போனீங்கன்னா அங்கங்கே நம்ம தண்ணி பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்த ரோட்லேருந்து ஒரு இடத்துல ரைட் எடுக்கணும். மெயின் ரோட்லேருந்து லெஃப்ட்டில் போனோம்னா செங்கம் போகிறதுங்க. நம்ம ரைட்டில் போகணும் கிரிவலம் போகிறதுக்கு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் இந்த நடந்து வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா பக்கமே போர்டு இருக்கும். அதனால உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. கிரிவல பாதையில் மாறி போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிருதிலிங்கம்.
பதிவு இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா யோசிச்சிருக்கலாம், எல்லா பக்கமே கோயிலுக்குள்ளே போகிறீங்க, எங்கேயுமே சாமியை காட்டவே இல்லை அப்படின்னு. லிங்கங்களையெல்லாம் அந்த வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதையும் மீறி நம்ம எடுத்து நம்ம அந்த இடத்துல ஒரு கெட்ட பேர் சம்பாதிச்சோம்னா நம்ம கிரிவலம் வந்ததுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால தான் எடுக்கல, வேற ஒன்றும் இல்லைங்க. நான்காவது லிங்கமான நிருதலிங்கம் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா சாமியை வழிபட்டு திரும்ப கிரிவல பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்.
ரெக்கார்ட் ஆகுதா?
ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் சுத்தமாக முடியல ஃப்ரெண்ட்ஸ், சரியான சூடு, காலெல்லாம் வெந்துருச்சு.
சரியான வெயில், ஆனால் எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஆ இருக்கு இருக்கு.
இங்க எல்லாம் அவிஞ்சு தொங்குது ஃப்ரெண்ட்ஸ். கால் ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றதுனே தெரியல.
காலை பாருங்க, நீஞ்சி போச்சு. சோலி முடிஞ்சுச்சு.
அது பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான சூடு. நீங்களா பார்த்து
நடக்கிறதெல்லாம் சங்கடம் இல்லை, சூடுதான்.
ஏதாவது பண்ணுங்க. வெயில் இல்லாதப்ப நடந்து வாங்க, அவ்வளோதான். வெயில் இருக்கும்போது வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா திருநேர் உண்ணாமலையம்மன் கோவில் இருக்கும். இந்த இரண்டு கோவில்களுடைய சிறப்பு என்னென்னா, அங்கே அண்ணாமலையார் கோவிலுக்குள்ளே அண்ணாமலையார் எப்படி காட்சி தருவாரோ அதே போல தான் இந்த திருநேர் அண்ணாமலையார் கோவிலுக்குள்ளே அதே போல் இருக்கும் சாமியினோட அமைப்பு. அதே மாதிரி தான் உண்ணாமலையம்மன் கோவில் அங்கே எப்படி கருவறையில் காட்சி தராங்களோ அதே போல் தான் இந்த திருநேர் உண்ணாமலையம்மன் கோவிலுக்குள்ளேயும் அதே மாதிரி இருக்கும் அந்த சாமியோட அமைப்புகள். அதனால தான் இது திருநேர் அண்ணாமலையார் கோவில் மற்றும் உண்ணாமலையம்மன் கோவில்னு பெயர் வாங்கியிருக்கு. இது போக ஆன்மீக சிறப்புகளும் அங்கே போர்டில் எழுதி போட்டுருந்துச்சு. அது வந்தீங்கன்னா பார்த்து படித்து தெரிஞ்சுக்குங்க. வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா கிரிவலத்தில் நம்ம ஒரு ஆறு கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறோம்.
அங்கங்கே இந்த மாதிரி நல்ல தண்ணி பைப் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஆள் வச்சு பிடிச்சிக்கிட்டே இருங்க. சேஸ் காய்.
Drinking water.
Video பார்க்குறவங்க ஆஹா தலைவண்டான்னு நினச்சிருப்பீங்க. ஆமாங்க, நித்யானந்தாவுடைய ஆசிரமம் பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையிலேயே தான் இருக்குது. அங்கே வந்த நேரம் பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த ரோட்டோரமாக உள்ள முடியாதவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அருகில் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியலிங்கம் கோவில் இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிரிவல வரைபடத்தில் இருக்காத அந்த எட்டு லிங்கங்களில் இந்த சூரியலிங்கம் வராது. இருந்தாலும் ரோட்டு மேலேயே தான் இருக்கும். நம்ம போகிற வழியில் இந்த சூரியலிங்கத்தையும் வழிபட்டு போகிறோம். இப்போ நாம் ஐந்தாவது லிங்கமான வருணலிங்கம் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் பதிவில் பார்க்கும்போது டப்பு டப்புன்னு வந்துட்டோம்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த ஒவ்வொரு கோவிலுக்கும் வர்றதுக்கு அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் எடுத்துக்கும். வருணலிங்கத்தை வழிபட்டுட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுத்துட்டு இங்கிருந்து கிளம்ப போகிறோம்.
கிரிவல பாதையிலே பார்த்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர் கோவில் ஒன்று வலதுபுறமாக இருந்துச்சுங்க. அந்த கோவிலோட அமைப்பே பார்த்தீங்கன்னா லிங்க வடிவில் இருந்துச்சு. பார்க்குறக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் உள்ள ஒரு தீர்த்த கிணறுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த ஒரு சுத்தமாக பராமரிப்பே இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் நல்லா பராமரித்து வச்சுருந்தா நல்லா பார்க்குறக்கு அருமையாக இருக்கும். பக்தர்கள் வழிபடுறதுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக வந்து தீர்த்த நீர் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது எதற்குமே உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப தண்ணி மாசுபட்டுருக்கு. நாங்கள் இங்கே ஒரு இளநீ கடைக்கு பக்கத்தில் ஓய்வு எடுத்துருந்தோம். அதற்கு பின்னாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பழங்காலத்து கோவில் நல்லா அந்த ஒரு இடிஞ்சு அழியிற நிலைமையில் இருந்துச்சு. இப்போ நம்ம ஆறாவது லிங்கமான வாயுலிங்கம் கோவிலுக்கு வந்திருக்கோங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமா முடியல. சிவா இருக்காரு.
முடியலன்னு சொல்லாதீங்க, சந்தோஷமா இருக்குதுங்க. ரொம்ப நாள் கழிச்சு வரங்காட்டி கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. தொடர்ச்சியாக சிவபயணம் மேற்கொண்டு இருந்தால் கஷ்டம் தெரிஞ்சிருக்காது. முக்கால்வாசி மலை சுற்றி வந்தாச்சுலங்க தலைவர்.
இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் தான் பேலன்ஸ் இருக்குங்க.
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நடந்தால் முடிஞ்சுதுங்க. என்னடா வாய்ஸ் மட்டும் வருது, ஆளை காண பார்க்காதீங்க. நான் இந்த பக்கம் உட்காந்துருப்பேன்.
முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
செருப்பு போடாதங்காட்டி தான் வலிக்குது. ஆனால் செருப்பு போடாமல் வந்தால் தான் கிரிவலத்துக்கு உண்டான பலன் கிடைக்கும். அதனால செருப்பு போடாமல் வாங்க, சந்தோஷமா அண்ணாமலையை தரிசிச்சுட்டு போங்க. ஓம் நம சிவாய.
நைட் தூங்கி எந்திரிச்சு வந்துருங்க மக்களே. இல்லாட்டி தூக்கம் ஒரு பக்கம், கால் வலி ஒரு பக்கம்,
Crop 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 list
எல்லாமே.
cut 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 take okay cut cut.
இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் நம்ம எங்க நம்ம இது பண்ண முடியும் மக்களே.
இப்போ நம்ம உள்ளே போக போகிறது சந்திரலிங்கம். சூரியலிங்கத்தை போலவே சந்திரலிங்கமும் பார்த்தீங்கன்னா அந்த கிரிவல பாதை வரைபடத்தில் இருக்காது. ஆனால் இந்த இரண்டு லிங்கமுமே கிரிவல பாதையில் நடந்து போகிற வழியில் முன்னாலேயே தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வழிபட்டுட்டு போங்க. சந்திரலிங்கத்தை வழிபட்டு வழக்கம் போல் சிறிது ஓய்வுக்கு பின்னால் கிரிவலத்தை தொடரலாம். அடுத்ததாக ஏழாவது லிங்கமான குபேரலிங்கம் கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் அந்த டூரிஸ்ட் வண்டியில் வந்து உள்ளே போய் வழிபட்டு எதிர்ப்புறம் வந்துட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம வந்திருக்கிறது சமூக வலைதளங்களில் ரொம்ப பிரபலமான இடுக்கு பிள்ளையார் திருக்கோவில். அதாவது இந்த கோவில் நீங்கள் நிறையா வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருக்கலாம். இடுக்கு பிள்ளையார் கோவில். இந்த கோவிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கருவறை மட்டும் இருக்கும். அந்த கருவறைக்குள்ளே புகுந்து வெளியே வந்தால் அந்த உண்ணாமுலை அம்மன் கருவறையிலேருந்தே வெளியே வருது ஐதீகங்க. இந்த கருவறையில் உள்நுழைந்து வெளியே வருதுனால பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை, குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும்னு போட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நரம்பு பிரச்சனை, ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் தீர்வு வரும். இது போக பில்லி சூனியம் இது போன்ற மாந்திரிக பிரச்சனையும் நிவர்த்தி ஆகும்னு போட்டிருந்துச்சுங்க. பக்கத்தில் அரச மற்றும் வேம்பு இரண்டு கலந்த மரங்களுக்கு கீழே இருக்கிற பிள்ளையார் கோவிலை சுற்றி வந்தால் திருமண தடை நீங்குன்னு போட்டிருந்துச்சுங்க. இந்த கருவறை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறியதாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நண்பர் விஜய் உள்ளே போயிட்டு வந்தார். அப்புறம் நானும் உள்ளே போயிட்டு வந்தேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு இருக்கும், இருந்தாலும் நானும் உள்ளே போயிட்டு வந்தேன். ரொம்ப அவ்வளோ சிரமங்கள் ஏற்படலை. கோவில் பேரே இடுக்கு பிள்ளையார் கோவில். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சிலையெல்லாம் இருக்குது அந்த கருவறைக்குள்ளே. சரி சார், நான் நீங்கள் உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா கோவில் பேருக்கு தகுந்த மாதிரி இடுக்கு பிள்ளையார் கோவில் கரெக்டாக வந்துருங்கன்னு. தலைவன் வேண்டாம்ப்பா, தேவையில்லாத ரிஸ்க்கு அப்படின்ட்டு போகாம விட்டாப்புல. வந்தீங்கன்னா இடுக்கு பிள்ளையார் கோவிலுக்குள்ளே போயிட்டு வாங்க. அவ்வளவு சிரமமெல்லாம் இல்லை பார்க்குற அளவுக்கு. இப்போ நம்ம கிரிவல பாதையில் முக்கால்வாசி தூரம் கடந்து இப்போ கோவிலுக்கு போகிற அந்த மெயின் ரோடை டச் பண்ணிக்கிறோம். இன்னும் ஒரே ஒரு லிங்கம் மட்டும் நம்ம பார்க்கணும். ஈசானிய லிங்கம், கடைசி லிங்கம். கிரிவல பாதையில் நம்ம பன்னிரெண்டு கிலோமீட்டர் கடந்து முடிச்சாச்சு. ஈசானிய லிங்கம் மட்டும் மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ள ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு பக்கம் உள்ளே போகணும். இந்த மெயின் ரோட்லேருந்து லெஃப்டில் போகணுங்க உள்ளுக்குள்ளே.
ம்
எட்டாவது லிங்கமான ஈசானிய லிங்கம் கோவிலுக்கு வந்தாச்சுங்க.
விட்டு வச்சு காசு கொடுக்குறீங்க.
நம்ம கிரிவல பாதையில் எட்டு லிங்கங்களையும் வழிபட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். பக் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், என்னடா நீங்கள் எல்லா கோவிலுக்கும் போயிருக்கிறீங்க கூட்டமே இல்லைன்னு. நாங்கள் பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட நாட்களில் போய்க்கிறோங்க. பௌர்ணமி நாட்களில் போனோம்னா இந்த மாதிரி அண்ணாமலையார் தரிசனம் பண்ணது சிரமம், மற்ற கோவில்களுக்குள்ளே உள்ள நுழைஞ்சு சாமியை பார்த்துட்டு வர்றது சிரமம். அதனால் முத முதல்ல வரோம், எல்லா சாமியும் பார்த்து திருப்தியாக வழிபடணுங்கிறதுக்காக நாங்கள் இடைப்பட்ட நாளில் வந்தோம். இடைப்பட்ட நாளில் தான் வரணும்னு சொல்லலை, இடைப்பட்ட நாள்லையும் ஒரு தடவை வந்தீங்கன்னா இது மாதிரி அனைத்து கடவுள்களையும் சிறப்பாக நிம்மதியாக கூட்ட நெரிசல் இல்லாமல் வழிபட்டுட்டு போகலாம். அதற்காக தான் சொன்னேன்.
கிரிவலம் சிறப்பாக முடிஞ்சுங்க. டைமு நண்பர்களே பார்த்தீங்கன்னா சிறப்பாக கிரிவலம் போயிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு ஐம்பது. அப்போ ஒரு ஆறு மணி நேரம் ஆச்சு.
ஒரு ஆறு ஆறரை மணி நேர பயணத்துக்கு அப்புறம் கிரிவலம் சிறப்பாக நிறைவடைந்ததுங்க. அண்ணாமலையாரோட அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு வீடியோவை நிறைவு செய்கிறோம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் part time traveller Siva. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.